பாவியை மன்னிக்கும் சிலுவை இது, புது ஆவியை தந்திடும் சிலுவை இது,
துன்பத்தை போக்கிடும் சிலுவை இது.
பாராயோ அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ.
அன்பிற்கு சகோதர சகோதரிகளே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இறைமகன் இயேசு சிலுவை சுமந்து சென்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில அவரோடு சேர்ந்து கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்பதற்காக பல்வேறு சிலுவைகளை நாம் சுமக்கலாம், பல்வேறு அவமானங்களை நாம் மேற்கொள்ளலாம், பல வகைகளிலே நாம் புறம்பாக்கப்படலாம், பல வகைகளிலே நாம் தீர்ப்பிடப்படலாம், பல நேரங்களிலே நாம் உதாசனப்படுத்தப்படலாம். சிலுவை பாடுகள் நமது வாழ்விலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஆண்டவருடைய பாடுகளோடு அவற்றை நாம் தியானித்து நமது வாழ்வில் அந்த இயேசு ஆண்டவருடைய உண்மையான பண்புகளை ஏற்று இந்த திருச்சிலுவை பாதை உணர்த்தும் நற்பண்புகளை நம் வாழ்வில் செயல்படுத்தி ஆண்டவருடைய இரக்கத்தையும் அன்பையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் இந்த சிலுவை பாதையின் நிமிடங்களிலே நாம் தியானித்த வண்ணமாக
நம் முன்னேற்றத்தின் பாதை. கழுமரம் ஒரு மாந்தனுக்கு இறப்பை அறிவிக்கும். பரந்த தமிழகத்தில் இதன் வடிவம் ஈட்டி போன்ற வடிவம் கொண்ட கூர் மரமாகும். இதில் இறப்பு தண்டனை குற்றவாளியை அமர வைக்க உடல் கிழிந்து சொல்லலாம் வேதனையில் துடிதுடித்து இறப்பான்.
வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று பதிலளித்தார் ஈசாய்.
வாழ்வின் நிகழ்வு. அருமையான கத்தோலிக்க கிறிஸ்துவ குடும்பம். அக்குடும்பத்தில் பனிமலர் என்ற ஒரு சிறுவன். அவனை அக்குடும்பத்தில் கோம்பாசு, கோம்பு பயலே என்று கேலி செய்வர். அவனுக்கு சிறப்பு
மனிதர்களாகிய எங்களின் ஒவ்வொரு வார்த்தையும் தீர்ப்புக்குள்ளாகாதபடி இருக்கின்றன. குறிப்பாக நாங்கள் தாழ்வாக மதிப்பீடு செய்யும் தீர்ப்புகளிடமிருந்து விடுவித்தருளும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தாலே நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
சூசன்னா உரத்த குரலில் குரலில் கதறி, என்றுமுள்ள இறைவா, மறைவானவற்றை நீ அறிகின்றீர். நிகழும் முன்பே எல்லாம் உமக்கு தெரியும். இவர்கள் எனக்கு எதிராக பொய் சான்று சொல்லியுள்ளனர் என்பதும் உனக்கு தெரியும்.
துறையை அணுகப் போகிறேன் என்றான். இனியன் மறைசாட்சி தேவசகாயிடம் வேண்டினான். கடையை பெருக்கி பார்க்க சொன்னான். அதற்கு நண்பன், நான் பலமுறை கூட்டி பெருக்கிவிட்டேன், ஒன்றும் காணவில்லை, நீதான் திருடி விட்டாய் என்றான். இனியன் கடைக்கு விரைந்தான். இப்பொழுது கூட்டி பெருக்கு என்றான். இனியன் மீது சுமத்தப்பட்ட திருட்டுப்பழி நீங்கியது.
அப்பொழுது அவனது நண்பர்கள் கூறினார்கள், நீயே ஏழை, பின் ஏன் இவர்களை உயர்த்த விரும்புகிறாய்? அதற்கு உலகநாதன் சொன்னான், ஆம், நீங்கள் மண்ணக பார்வையில் பார்க்கின்றீர்கள், நானோ விண்ணக பார்வையில் பார்க்கின்றேன்.
யோவாபுக்கு ஒரு மடல் எழுதி அதை உரியாவின் கையில் கொடுத்து அனுப்பினார். அம்மடலில் அவர் உரியாவை போர் கடுமையாக நடக்கும் முன்னிலையில் நிறுத்தி அவனை விட்டு பின்வாங்கு, அவன் வெட்டுண்டு மடியட்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
ஏழை கைம்பெண் ஒருவருக்கு ஏழு குழந்தைகள். வறுமை எனவே பலரின் உதவியை நாடினார். உதவும் உறவுகளும் இல்லை. தொடர்ந்து முயன்றார். அரசு வேலை பெற்றார்.
சிந்தனை. இயேசு சிலுவையுடன் நடந்த தூரம் பல. கெத்செமனி தோட்டத்தில் இயேசுவின் உடல் தளர்கின்றது. மானிட மீட்பு என்ற இலக்கு முந்துகிறது. ஆனாலும் இரண்டாம் முறையாக
வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் பண்ணுகிறோம். அது ஏனென்றால் தமது பாரமான அச்சிட்ட சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சீடர்களாகவும் நற்செய்தியின் தூதுவர்களாகவும் ஏற்படுத்தினார். உயிர்ப்புக்கு பின் மகதலா மரியாவுக்கு தானே தன்னை முதலில் வெளிப்படுத்தினார்.
உம்மையே பலியாக ஒப்புக் கொடுக்க முன்வந்தபோது எத்தனை தடைகள்! நீர் முயன்றீர். யாருக்காக? எல்லாம் எங்களுக்காகவே.
அவர்கள் மீது சுமத்தப்பட்ட பொய்க் குற்றமா? இரண்டாவது, மாநில முதல்வர்கள் விடுதலை செய்யாதது ஏன்?
ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். பின்பு முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த குற்றத்தை இவர் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார்.
ஐயோ, எனக்கு மனைவி மக்கள் உள்ளார்கள், நான் நேர்மையற்ற முறையில் கொல்லப்படுகிறேனே என கதறி அழுதான். அப்பொழுது அருட்பணி மாக்சிமில்லியன் கோல்பே, அவரை விடுங்கள், அவருக்கு பதில் என்னை கொல்லுங்கள் என்று கூறியதோடு தனது உயிரை கொடுத்தார்.
சிந்தனை: இழப்புகளின்றி பெறுதல்கள் இல்லை. மூவர் இறைவனின் குடும்பத்தில் இரண்டாம் ஆளாகிய இயேசுவையே மாந்த இனத்தின்
அன்பு இறைவா, ஒரு நாட்டின் விடுதலை என்பது பல தியாகிகளின் உயிர் தியாகமே. ஒரு திருமறையின் வளர்ச்சியும் விடுதலை.
தாயின் மடியில் இயேசு கிடத்தப்படுகிறார்.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறைவசனம் இருபத்தி ஏழு. இயேசு இவற்றை சொல்லிக் கொண்டிருந்த போது கூட்ட
மகன், தூய ஆவியாரின் பெயரால் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து கரம் பற்றி வழி நடத்துவாராக.
ஆமென்.